போட்டோ நல்லா எடுங்க. சாப்பாடு கொடுக்கும்போது எடுங்க சார் போட்டோவை, சாப்பிடும் போது எடுங்க. ரெக்கார்ட் பண்ணுங்க சார், ரெக்கார்ட் பண்ணுங்க, தயவுசெய்து ரெக்கார்ட் பண்ணுங்க. நல்லா பார்த்து நல்லா நல்லா போய் ரெக்கார்ட் பண்ணுங்க சார்.
காலையில சாப்பாடு எப்படி இருக்கு?
காலையில சாப்பாடுங்களா பாக்கலீங்களா நீங்க? வாங்க, அப்படியே அங்க கூட்டிட்டு போய் காட்டுறேன். கீழே கொட்டி வச்சிருக்கல, காமிக்கிறேன் வாங்க சார்.
காலையில என்ன சாப்பாடு?
அப்படியா கூட இருக்கட்டும்ங்க, இப்ப காலையில நடந்தது தானே சொல்ல முடியும். இந்த மாதிரி கொடுமை எந்த டிஸ்ட்ரிக்ட்லயும் எங்கேயுமே நடக்கல. இன்னைக்கு காலையில நடந்தது.
என்ன சாப்பாடு கொடுத்தாங்க?
சாப்பாடு என்ன கொடுத்தாங்க? நாங்களாம் வாங்கவே இல்லை சார். எல்லாம் வாங்கிட்டு நல்லா இல்லைன்னு கீழே கொட்டிட்டாங்க. நாங்க வாங்கவே இல்லை சார் சாப்பாடு. ஏதோ பொங்கல் சாம்பார் சொன்னாங்க. அது பொங்கலா உப்புமாவா சாம்பாரான்னு தெரியல சார்.
ஜீவா என்னன்னு கேளு.
இது சாதம் தக்காளி சாதங்களா?
ஏய், இது எங்கப்பா, எங்க இருந்து வந்துச்சு?
காலையில இருந்து வந்தது. இது நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
சுத்தமா உப்பு இல்ல, புளிப்பு இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இல்லம்மா, அதாம்மா, அம்மா, அம்மா, இல்ல, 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 அம்மா, இல்ல, இல்ல, நிப்பாட்டுங்க.
சார், தயவுசெய்து நீங்க டோக்கனை வாங்கிக்கங்க.
ஆட்டோ வருதா சார்? இது
வேற, இது நமக்கு வேண்டியது வேற.
இது இல்ல, இது நிப்பாட்டுங்க, வேற வருது, வைங்க, வேற வைங்க. நில்லுங்க, ஒரு செகண்ட் இருங்க.
வெயிட் பண்ணு, நம்ம
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சாப்பாடு கிடையாது.
இது நமக்கு வர்றது வேற, இது இல்ல.
சரிங்க சார்,
காலையில வந்தது, இப்ப வேற வருதுமா?
இது பசங்களுக்கு கிடையாது.
என்ன சார் காலையில பொங்கல் வந்துச்சு, இப்பதான் வந்து இறங்கி இருக்கு. காலையில வந்ததுன்றீங்க, இப்பதானே வந்து இறங்கி இருக்கு. சாப்பாடு எல்லாம் பசியில இருக்கு, வந்து இறங்கி இருக்கு. காலையில இறங்குனதுன்னு சொல்றீங்க.
காலையில ஒரு வண்டி வந்துச்சுலங்க, நாங்க கேன்சல் பண்ணிட்டோங்க. அவங்க அனுப்பி விட்டுருக்கான்.
அப்ப இன்னுக்கு மேலயும் சாப்பாடு வருமா? மணி எத்தனை சார்? மணியை பாத்தீங்களா இல்லையா சார்? சார் மணி 2:01 சார். சாப்பாடே வரல சார். இன்னும் ஸ்டேட் மேட்ச் நடக்குது சார். பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க சார், எல்லாம் விளையாடுற பிள்ளைங்க. என்ன சார் இப்படி இருக்கு சாப்பாடு?
சார் அது மாதிரி
சோறு இல்ல, உப்பு இல்ல, எல்லாம் பசங்க இருக்கு.
ரொம்ப ஒஸ்ட் சார். அக்காமடேஷன் வந்து இருக்குன்னு சொல்லி நீங்க கூப்பிடக்கூடாது சார்.
கிண்டி வச்சு வந்திருக்கீங்க.
அது ரொம்ப
சார். அப்படின்னா நீங்க சப்ளைவே பண்ணக்கூடாது சார். உங்களுக்கு தெரியாதுன்னா பேசாம இருந்துரும். நீங்க சப்ளைவே பண்ணக்கூடாது. என்ன சார் இப்படி அநியாயம் பண்றீங்க?
ரூம் எடுத்து தங்கிக்கோங்கன்னு சொல்லி நீங்க சொல்லணும் சார். ரூம் நாங்க தாரோம், நீங்க வாங்க.
காலையில வந்து அதே கேட்டீங்கன்னா நீங்க காலையில கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்ல.
கம்ப்ளைண்ட் பண்ணி வேற இடத்துல வந்துருக்கு சார்.
அது அப்ப இப்ப இது நிறுத்தி இருக்கணும்ல.
அதை அனுப்பி விட்டுருக்கேன்.
அதை அனுப்பிட்டேன் சார், நமக்கு தெரியாது.
அது அனுப்பி கேன்சல். இந்த பாருங்க, இங்க வாங்க. அண்ணே, நாங்க கேன்சல் பண்ணிட்டோம். அண்ணே, நமக்கு வருது அம்மன் வருது, வேற ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிருக்கோம்.
அரேஞ்ச்மெண்ட் சொன்னது லேட்டா சொன்னாங்க.
எல்லாம் சாப்பாடு அடிக்கிறாங்க. இது கேன்சல் ஆயிடுச்சு, அது வருதுன்னு பதிலா சார் இது? என்ன சார் இது? பாவம் சார். எல்லாம் வெளியூர் இருக்கு, எல்லாம் 350-400 கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்காங்க.
சார் இல்ல, லேடிஸ்க்கு அகாமடேஷன் கொடுக்காங்க.
பாவம் சார் பிள்ளைங்க.
அகாமடேஷன் கொடுத்த இதுல டோர் கிடையாது சார். டோர் இல்லாம அகாமடேஷன் கொடுத்துருக்காங்க சார். ஃபுல்லா கொசு சார், டோர் கிடையாது.
ஒரு ஒரு எல்லா இடமும் ஒரே கொசு, பிள்ளைங்க தங்குற இடமெல்லாம் கொசு.
அது என்ன லேடிஸ் சாப்பிடலாம் சார்.
ஒரு Dress மாத்துறதுக்கு இடம் இல்ல. இந்த பாருங்க, உள்ளார வந்துட்டு ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு இடம் இல்ல.
கிடையாது சார். டோரே இல்லாம அகாமடேஷன் கொடுத்துருக்காங்க.
பாப்பா உப்பாவது இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு?
ஏய், கொஞ்ச நேரம் பேட்டி தரேன் நம்ம.
பேச்சு.
சாப்பாடு கொடுப்பாங்க. ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்குன்னு. எறும்பு நான் நின்ன இடத்துல.